ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியாக இப்போ ஒரு வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, ஆசிரியர் தேர்வு அறிக்கையின் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டுக்கான இடைநிலை தேர்வு எதிர்வரும் அந்த அவங்களுக்கான தேர்வு பார்த்திங்கன்னா இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்வுக்கான இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி பத்து தேர்வர்கள் விண்ணப்பித்திருக்காங்க. ஸோ விண்ணப்பித்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஹால் டிக்கெட் வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் W W W dot T R B dot G O V dot in அப்படிங்கிறதுல பதிவேற்றம் செய்திருக்கோம். எனவே ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று முதல் உங்களோட யூசர் நேம், உங்களோட பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் இதை உள்ளே ச கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமாக நீங்கள் தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை பதிவு செய்கிறதுக்கு, டவுன்லோட் பண்ணுறதுக்கு கடைசி நேரத்தில் எதுவும் சிக்கல் ஏற்படக்கூடாது. அந்த பதற்றத்தை தவிர்க்கும் வேலையில் நுழைவுச்சீட்டை முன்னாடியாகவே வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தேர்வர்கள் வந்து ஒரு வார காலத்திற்கு முன்னாகவே தங்களது ஒரு நுழைவுச்சீட்டினை நீங்கள் எடுத்து பதிவேற்றம் செய்ய பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கான இப்போ போர்ட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே வந்து எஸ்ஜிசிடிக்கு வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஃபிப்ரவரியில் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்துச்சு. ஸோ இதோட கனெக்ஷனாக இப்போ டிஆர்பி வந்து ஹால் டிக்கெட் இப்போ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். Date of O M R based examination என்றைக்கு நடக்கும் அப்படின்னா இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ ஹால் டிக்கெட் இல்லாமல் எந்த கேண்டிடேட்டையும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேண்டிடேட் வந்து நீங்கள் இந்த ரெண்டு நாலு ஏழு அதாவது இன்றிலிருந்தே நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட்டுக்கு வந்து உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் ஷெடியூல் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து உங்களோட இடம், தேர்வு அறை இதெல்லாம் நீங்கள் மிஸ்மேட்ச் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறோம். இந்த போர்டுக்கு வந்து இந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு இல்லை மறு பரிசீலனை இன்னொரு நாள் மாற்றுறதுக்கும் இல்லை கேன்சல் பண்ணுறதுக்கும் முழு உரிமை உண்டு அப்படிங்கிறத சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா இது கால்ஃபர் பண்ணது பிப்ரவரி. அதே மாதிரி இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை அஞ்சு மாதம் சரியாக வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் இது நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக சொல்ல போனால் இந்த இதுக்கு முன்னே இதுக்கப்புறம் வந்த ரெக்ரூட்மெண்ட்டு தான், இதுக்கப்புறம் கால்ஃபர் பண்ணது தான் ஆர்ட்ஸ் டிஆர்பி. அது அவங்க வந்து மார்ச் மாதம் இறுதியில் கொடுத்தாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா direct recruitment assistant post of secondary grade teachers ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது நோட்டிஃபிகேஷன் கொடுத்த தேதி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எந்த தேதியோட முடியுதுன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் டென்டேட்டிவாக என்ன தேதி கொடுத்துருந்தாங்கன்னா டேட் ஆஃப் டென்டேட்டிவ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி எந்த தேதி கொடுத்துருந்தாங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மாதம் நடக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்துச்சுன்னா ஜூலை மாதம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சரியாக இதுலேருந்து சொல்லப்போனால் மூணு மாதங்களுக்கு தள்ளி வச்சுருக்கோம் தள்ளி வச்சுருக்காங்க. இதே லிஸ்ட் படி பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருங்கிற நோட்டிஃபிகேஷன் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. நோட்டிஃபிகேஷன் நம்பர் ரெண்டு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க. ஃப்ரம் ஆன்லைன் டேட்டோட சேர்த்து டூ அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதில் டைம் இருந்துச்சு. மே பதினஞ்சு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் டேட்டு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள எக்ஸாமும் இரண்டு மாதங்கள் தள்ளி மூணு மாதங்களுக்கு மேலே தள்ளி இருந்துச்சு. ஸோ அந்த அந்த ஒரு மாதம் தள்ளி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் வந்து அடுத்த ப்ராசஸ்னால் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஆர்ட்ஸ் டிஆர்பியை பொறுத்தளவு ஃபர்தராக வந்து இன்னும் வெரிஃபிகேஷன் கொடுத்து ஒவ்வொருத்தவங்கள சர்டிஃபிகேட் ஸ்க்ரூட்டினி பண்ணணும். ஒன்று வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இதில் தெரிவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாமினேஷன் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடத்துறதுங்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. அதை மீறி டக்குன்னு வந்து சொன்ன பதி நாள் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து ஹால் டிக்கெட்டுக்கான இன்டிமேஷன் கொடுத்தாகணும். ஸோ எக்ஸாமினேஷன் பல்கான எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. இது நம்ம ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் உள்ள பாசிபிலிட்டியும் சொல்லியிருந்தோம். ஆர்ட்ஸ் டிஆர்பி டிலே ஆகிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து டிஎன் செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணப்போ அதோட சேர்த்து பைண்டப்பாக நீங்கள் இதை எழுதலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதோட படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான இதை கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் முதல்ல சொன்னேன். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து அந்த அப் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு கடைசி தேதியாக இருந்துச்சு. அந்த தேதியை தான் அதுக்கப்புறம் மாற்றி அமைச்சு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து இது மாற்றி அமைக்கிறதுக்கான தேதி என்னென்னா ஆர்ட்ஸ் டிஆர்பி கால்ஃபர் பண்ணும்போது கூடவே வந்து செட் எக்ஸாமினேஷன் அடுத்த ஒரு நாலு நாளுக்குள்ளே கால்ஃபர் பண்ண போகிறதா அறிவிச்ச உடனே செட் எக்ஸாமினேஷன் யாராவது பாஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத நிறைய கோரிக்கைகள் வெளியிடப்பட்டதன் காரணமாக நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்லிட்டு டிஆர்பி வந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக அடிஷ்னல் அடிஷ்னலாக குவாலிஃபிகேஷனாக இதை ஆட் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது உங்களோட அப்ளிகேஷனில் டிஎன் செட் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணியிருக்கான பிடிஎஃபை நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து சச் கேண்டிடேட்ஸ் வந்து இதில் மறுபடியும் அதிலே சொன்னது தான், எல்லா கேண்டிடேட்டும் அலோவ் பண்ண நாங்கள் எக்ஸாம் அலோவ் பண்ண வைப்போம். ஏன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நாங்கள் அலோவ் பண்ணுவோம். எப்போன்னா ஒன்லி if they pass ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன் செட் எக்ஸாமினேஷனை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். Date of examination, so date of எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி நீங்கள் அதை வந்து பொசஸ் பண்ணியிருக்கணும். அதாவது பொசஸ்னால் நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்கள மட்டும்தான் நாங்கள் இன்டர்வியூக்கும் அந்த செலெக்ஷன் ப்ராசஸுக்கு கன்சிடர் பண்ணுவோம். Only if they pass T N SET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம். இது இல்லாமல் apart from written examination competi competitive examination அதை வந்து நாங்கள் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக நாங்கள் ஒரு கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து சப்போஸ் டிஎன் செட்டில் நீங்கள் ஃபெயிலாக போயிட்டீங்க, சப்போஸ் நீங்கள் வந்து அதில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா you are ineligible, சம்மர்லேயும் உங்களோட இது வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து எஸ்ஜிசிடி சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் மே சரியாக சொன்னப்போனால் ஃபிப்ரவரியில் கால்ஃபர் பண்ணி அது மாதிரி வந்து நாங்கள் ஜூனில் வந்து எக்ஸாம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாதம் தள்ளி சரியாக ஒரு மாதம் சரியாக முப்பதுலஞ்சு முப்பத்தி ரெண்டு நாள் தள்ளி தான் வந்து இப்போ எக்ஸாம் நடத்துகிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ட்ஸ் டிஆர்பியும் ஆகஸ்ட் மாதங்கிறத டென்டேட்டிவாக சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆகஸ்ட் மாதத்தை தாண்டி நம்ம ஆகஸ்ட் இப்போ வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஸ்க்ரூட்டினைசிங் எல்லாத்தையும் இந்த ஈவெண்ட் படி பார்த்தீங்கன்னா டிஎன் செட்டு முதல்ல நடந்திருக்கணும். சொன்ன தேதியில் இந்த ஆறு ஏழு தேதிகள் நடந்திருந்துச்சுன்னா இந்நேரம் ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி அவங்க எக்ஸாம் எழுதின தேதியிலேயே அவங்க குவாலிஃபை ஆயிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து டிஆர்பி வந்து இப்போ இந்த ப்ராசஸோடு சேர்த்து அந்த டிஎன் செட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா இவங்களை வந்து இப்போ குவாலிஃபிகேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள மட்டுமே நம்ம இதில் பண்ண முடியாது. குவாலிஃபிகேஷனே இல்லாமல் உங்களை நம்ம டி ஆர்ட்ஸ் டிஆர்பி கொண்டு வந்த மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிரும். அதனால் குவாலிஃபிகேஷன் இங்கே வந்து பொசஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஎன் செட்டு நடத்தி முடித்த எக்ஸாம் நடத்தி முடித்ததுக்கப்புறம் தான் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் டிக்ளரேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பியை கால்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. ஸோ இதனால தான் மனோன்மணி சுந்தரனார் வந்து அந்த எக்ஸாமினேஷன் டெக்னிக்கல் லெவலில் உங்களுக்கு நடத்த முடியாத சூழல் அமைஞ்சதுனால அது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. அந்த இதையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஜூன் ஆறாம் தேதியே வந்து சொல்லிட்டாங்க, செட் எக்ஸாமினேஷன் வந்து ஏழு எட்டாம் தேதியில் நடக்க இருக்க எக்ஸாமினேஷன் டெக்னிக்கல் இஷ்யூவாக நாங்கள் மாற்றிட்டோம் அப்படிங்கிறத. ஸோ இப்படி மாற்றினத பொழுது பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான ரீஸ்கெடியூல் வந்து நாங்கள் ஒரு நாள் சொல்லுவோம், அந்த தேதிக்கான எக்ஸாமில் நாங்கள் அன்னைக்கு நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னென்னா டிஆர்பியோட அப்டேட் என்னென்னா இப்போ ரீசெண்டாக ஜூன் மாதம் நடக்கிற இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் வந்து ஜூலையில் மாற்றி அமைச்சு இப்போ வந்து எல்லாருக்கும் ஹால் டிக்கெட் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர இருபத்தொன்னாந்தேதி எக்ஸாம்ங்கிறத இப்போ சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் வந்து இப்போ உடனே நடத்தணும்னா டிஎன் செட் ஃபஸ்ட்டு நடந்திருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து குவாலிஃபிகேஷனுக்காகவே வர முடியும். இல்லைன்னா ஏற்கனவே அப்ளை பண்ணவங்கள வச்சு மட்டுமே தான் வந்து எக்ஸாம் நடத்துறதுக்கான சூழல் வரும். ஏன்னா டிஎன் செட் இப்போ வரைக்கும் நான் நடத்தலை. அதுக்கான அறிவிப்புகள் இன்னும் ஒரு அஞ்சாறு நாளுக்குள்ளே வந்துச்சுன்னா தான் இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கான இதுக்கு வந்து எழுத முடியும். ஏன்னா இந்த மாதம் இறுதியில், அதாவது ஜூலை இறுதியில் இந்த எக்ஸாம் டிஎன் செட் நடத்தினா தான் ஆர்ட்ஸ் டிஆர்பியை ஆகஸ்ட்டில் நடத்த முடியுங்கிற சூழலில் இப்போ இருக்காங்க. ஸோ இது என்ன அடுத்தது வெகு சீக்கிரம் என்னென்ன பண்ணுவாங்கிறத ரெகுலர் அப்டேட் டிஆர்பி ச சம்மந்தமான லிஸ்ட்டும் அது மாதிரி வந்து டிஎன் செட்டுக்கான அப்டேட்டும் நெட் எக்ஸாமினேஷன் அப்டேட் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் அந்த வீடியோக்கில் லிங்க்கில் இருக்குது, மறக்காமல் அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நீங்கள் ரெகுலராக வந்து உங்களோட நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். Thank you.